வர வர வாழ்க்கை எதை நோக்கி போகுதுன்னே தெரிய மாட்டேங்குது. வருஷம் முடிக்கிறதுக்கு இன்னும் ஆறு நாள் தான் இருக்கு. நான் என்ன பண்றது? இந்த வருஷத்துல நம்ம என்னடா சாதனை பண்ணோம்னு பார்த்தா எல்லாம் பெரிய அசிங்கங்களும் அவமானங்களுமா தான் இருக்கு. ம் என் வாழ்க்கையை திரும்பி பார்த்தா எனக்கே சீனு காரி துப்புற அளவுக்கு இருக்கு. இனி இருக்கிற இந்த அஞ்சு நாளாவது எல்லாருக்கும் ஏதாவது செஞ்சு நல்ல பேரை எப்படியாவது எடுத்துடணும். இப்படித்தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அடியா எடுத்து வைக்கிறேன். ஆனா கால் வைக்கிற இடமெல்லாம் கனிவெடியா இருக்கும்னு நான் கனவுல கூட நினைச்சு பார்க்கல. <laughs> எவ வீட்டுக்காவது சாப்பிட போனா எலி மருந்த சோத்துல கலந்து வைக்கிற அளவு, எவளுக்காவது ஏதாவது நல்லது செய்யலான்னு போனா கரண்ட் மரத்துல சாக்கடிச்சு சாவுறேன். சரி கஷ்டப்படுற அளவுன்னு ஆத்துக்கு துணிமணியை எடுத்துட்டு போய் துவைச்சு கொடுத்தா அங்கேயும் ஆத்துல பிடிச்சு தள்ளி விட்டுற அளவு. என்ன பண்றது? கூட இருக்கிறவங்களையே நம்மளால நல்லா நம்ப முடியல. இனிமே எப்பவும் போல எல்லாரையும் நம்ப கூடாது. எல்லார்கிட்டே இருந்தும் கொஞ்சம் தள்ளி தான் இருக்கணும், தனியா இருக்கணும். இந்த சின்ன பொண்ணு யாருன்னு இனிமே எல்லாரும் தெரிஞ்சுக்குவாங்க. ஆனா இப்படி ஒரு அக்க போற நான் எங்கேயும் பார்க்கலடா. ச்சே, கரண்ட் மரத்துல கரண்ட் சாக்கு அடிச்சு காக்காவோட கேவலமா கருகி போய் தொங்குறோம். அப்ப கூட இந்த வசந்திக்கும் அந்த ராணியக்காவுக்கும் கரண்ட் வராட்டி போனா நாடகம் பார்க்க முடியாதுங்கிற கவலை தான் பெரிய கவலையா இருக்கு. நம்ம செத்தா கூட அவ்வளோ இப்படியெல்லாம் கவலைப்பட மாட்டல இருக்கு. நாளெல்லாம் திடீர்னு நிஜமாலுமே செத்துட்டா இவையெல்லாம் அழுவாவளா? ம் சந்தேகமா இருக்கே எனக்கு. ராணியக்கா, வசந்தி, லட்சுமி மூணு பேருக்கும் என் மேல உண்மையான பாசம் இருக்கான்னு எப்படியாவது கண்டுபிடிச்சு தெரிஞ்சுக்கணும். இதுதான் இந்த வருஷத்துல நம்ம பண்ற பெரிய சாதனையா இருக்கணும். என்னதான் சாதனை பண்ணாலும் நம்ம கூட இருக்கிறவங்க நமக்கு உண்மையா இருக்காங்களான்னு தெரிஞ்சுக்கிறது தான் உலகத்திலேயே பெரிய பெரிய கண்டுபிடிப்பு. இன்னைக்கு நான் தெரிஞ்சுக்கிறேன். இவையெல்லாம் உண்மையா தான் நம்ம கிட்ட பாசமா பழகுற அளவுலா இல்ல வேற எதுவும் விஷ வைக்க வேஷம் போடுற அளவுலான்னு தெரியல. ஏன்னா மூணு பேரும் மூணு விதம். அவளுகளை முகரக்கட்டைய பார்த்தாலே தெரியும் அவளுகெல்லாம் எப்படியும் நல்லவளுகளா இருக்க மாட்டாளுவன்னு. என்ன பண்ணலாம், எப்படி கண்டுபிடிக்கலாம்? ம் ம் ஆ ஐடியா கிடைச்சிருச்சு. இப்ப சாமா இன்னைக்கு முழுக்க செத்து போன மாதிரி நடிச்சா என்ன? அப்ப தெரியும்ல எவ நம்ம மேல நெசமா பாசத்தோட இருக்கா, எவ பாசம் இல்லாத இருக்கானே. என்ன பண்ண, சரியான யோசனை. கொஞ்ச நேரத்துக்கு செத்து போன மாதிரி அப்படியே அசால்ட்டா படுத்துக்க வேண்டியதே. என்னதான் நடக்குதுன்னு பாக்கும். எவெல்லாம் நம்ம மேல உண்மையான பாசம் வச்சிருக்கா, எவெல்லாம் என்னென்ன வேஷம் போடுறான்னு இப்ப கையும் களவுமா மாட்டுவாளுவ. ஊர்ல எல்லாரும் சாகும்போது நம்ம பாத்திருக்கோம்ல, ஐயோ அம்மா ஐயோ அம்மான்னு உயிரை கொடுக்குற மாதிரி அழுவாவ. ஆஹ் அந்த மாதிரி நமக்கு யார் அழுவுறாவன்னு பாக்கும். ஏய் தத்தக்கா புத்தக்கா நாலு காலு, தாவி எழுந்ததோ ரெண்டு காலு, அட கட்டையில போகையில நாலு காலு, அதுக்கப்புறம் எனக்கு தான் தெரியாது. செத்த மாதிரி வீட்டுக்கு போய் படுத்துக்கலாமா, இல்லையே எங்கேயும் நடு ரோட்ல படுக்கலாமா? வீட்டுல படுத்தா எவ்வளவு என்னன்னு கண்டுக்க மாட்டாளுவ. இங்க படுக்கிறது தான் சரியா இருக்கும். அடிக்கிற குளிருக்கு கொஞ்சம் குளிர் காஞ்ச மாதிரி இருக்கும், நம்ம நினைச்சதும் நடந்த மாதிரி இருக்கும். சின்ன பொண்ணு அப்புறம் என்ன, வேலையை ஆரம்பிக்க வேண்டியதானே. பிறந்திடவா நீ பிறந்தாய் அன்பே நீ ஊருக்குள்ளே, உன் நண்பர்களை பிரிந்து சென்றாய். என்ன எவளையும் காணோம், எல்லாம் நாடகத்தை பார்த்துக்கிட்டு கிடக்கலவளா? ஐயோ நேரங்காலம் தெரியாம வந்து படுத்துட்டோமா? என்ன பண்றது இப்ப? மணி எத்தனை? பன்னெண்டு இருக்கும். அட்ட பிக் பாஸ் போட்டிருப்பானுவ. ஐயோ, ஒன்றும் இல்லாத திரும்ப திரும்ப ஒய்யாம பாப்பாளுவளே. சரி, கொஞ்சம் நம்ம ஏதாவது குரலை கொடுத்து கூப்பாடு போட்டு பாப்போம். ஏக்கா ஏக்கா ஆமா, ஐயோ தண்ணி கொடுங்க, தண்ணி தண்ணி. ஏக்கா ராணி வசந்தி, நெஞ்ச வலிக்கு நெஞ்ச வலி. டி பாவி சண்டாளவளோ, உருத்த கூட எட்டு பார்க்க மாட்டேங்கிறாளவளே. ராணிக்கா ராணிக்கா, வசந்தி வசந்தி, லட்சு லட்சுமி லட்சுமி, யாராவது வாங்கல, என் உயிரை காப்பாத்துங்க, என் உயிரை காப்பாத்துங்க, யாராவது யாராவது வாங்க வாங்க வாங்க. யாரோ வர மாதிரி சத்தம் கேக்குது. ஆஹா, லட்சுமி வரா லட்சுமி வரா.
எருமாடு என்ன வெயில்ல படுத்து கிடக்கு? ஏண்டி எருமை? ஏய் சின்ன பொண்ணு, ஏய் சூரியன் சுள்ளுன்னு சூவுல குத்துது. இவ என்ன இவ இங்க படுத்து கிடக்கா? ஏண்டி எவ்வளவு கத்துற மாதிரி சத்தம் கட்டுச்சு, யாருன்னு தெரியல. இவ தானா? என் மாடு, சின்ன பொண்ணு, என் மாடு, எந்திரி மாடு, எந்திரி.
லட்சு லட்சு லட்சு, என்னன்னு தெரியலடி, நெஞ்செல்லாம் படபட படன்னு வருதுடி. லட்சு நான் இருக்க மாட்டேன்டி லட்சு.
சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, கண்ணு திறடி, என்னாச்சு? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, என்ன நான் இருக்க மாட்டேன்னு சொன்னா இப்ப பேசாம கிடக்கா, என்னாச்சுன்னு தெரியலையே. சின்ன பொண்ணு என்னடி ஆச்சு? மாடியை விரிச்சு பார்க்கலாம். ஐயோ மூச்சு பேச்சு இல்ல, நெஞ்சும் துடிக்கல, போயிட்டாளா ஒருவேளை? என்னத்த பண்ணி தொலைச்சானு தெரியலையே. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, இரு ஒரு வாட்டி வயித்துல காதை வச்சு கேட்டு பார்ப்போம். எதையும் துடிக்குதா இல்லையான்னு தெரியல. எதையும் துடிச்சதுன்னா உசுறு இருக்கு, துடிக்கல அவ்வளோதான், போயிட்டா, போய் சேர்ந்துட்டா. ம் ம் ஒரு சத்தமும் கேட்கல, நிஜமா போய் சேர்ந்துட்டாளா? சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு, எங்களை இப்படி விட்டுட்டு போயிட்டியடி சின்ன பொண்ணு.
பா, எப்படியும் நம்பிட்டா. இதே மாதிரி இன்னும் கொஞ்ச நேரம் இருந்துட வேண்டியது. லட்சுமிக்கு நம்ம மேல உண்மையான பாசம் இருக்கு. லட்சுமி நம்ம மூச்சு நின்றுச்சுன்னு தெரிஞ்சதும் என்ன துடி துடிக்கிறா. லட்சு, நீ என் உண்மையான ஃப்ரெண்டுன்னு நான் நம்புறேன்டி, நம்புறேன்.
ஏய் அப்படி போடு போடு போடு, சுத்தி போடு கண்ணால, இப்படி போடு போடு போடு, போடு கையால. சின்ன பொண்ணு செத்துட்டா, சின்ன பொண்ணு செத்துட்டா, done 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 done. ஏ வசந்தி, இதையும் தெரியுமா? சின்ன பொண்ணு போய் சேர்ந்துட்டா. ஐயா அம்மா, ஐயா அம்மா, சின்ன பொண்ணு, ஏ சின்ன பொண்ணு, கும்தலக்கடி குமுகுமா, கும்தலக்கடி குமுகுமா. சின்ன பொண்ணு, சின்ன பொண்ணு செத்துட்டா செத்துட்டா, எல்லாருக்கும் தொல்லை முடிஞ்சுது முடிஞ்சுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சனி எனக்கு ஒழிஞ்சிடுன்னு சொன்னாங்க. ஆனா இவ்வளவு சீக்கிரம் நடக்கும்னு நான் நினைச்சு கூட பாக்கல. டி என் வீட்டையே கொளுத்துற, என் வீட்ட வாட்டி வா. இன்னைக்கு சுடுகாட்டுக்கு வந்து ஒன்னைய நான் நெருப்பச்சு கொளுத்துறேன்டி கொளுத்துறேன்டி. ஐயோ சந்தோஷம் தாங்க முடியலையே, என்ன பண்றது? ஊர் முழுக்க போய் எப்படியாச்சும் எல்லாருக்கிட்டையும் சொல்லிடணும். சீக்கிரம் போய் சொல்லிட்டு வரோம். அது வரைக்கும் டெட் பாடுங்க கிடக்குமா, இல்ல எதுவும் காக்கா கழுகு கிடக்குன்னு நாய் நிறுத்திக்கிட்டு போயிடுமா?
நாய்ங்க வேற குலைச்சிக்கிட்டு கிடக்கு, என்ன பண்ணலாம்? இருந்தா இருக்கட்டும், இல்லாட்டி போகட்டும். இவளுக்காக ஊருக்குள்ள ஒரு பள்ளத்தை நோண்டி இவளை போட்டு புதைச்சி இவளுக்கு செலவு செய்யறதுக்கு பேசாம எதுவும் நாய் நிறையாது சாப்பிட்டுட்டு இவளை. ஐயா ஜாலி ஊருக்கே தீபாவளி, ஐயா ஜாலி இன்னைக்கு தீபாவளி.
ஐயோ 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 கடவுளே கடவுளே கடவுளே, இவ்வளவு போய் நல்லவன் நினைச்சிட்டேனே, இவ்வளவு போய் நல்லவன் நினைச்சிட்டேனே, கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லாம பேசிட்டு போறாளே பாவி பாவி படுபாவி படுபாவி. ஏண்டி என்னைய நெருப்பத்தி வச்சு கொளுத்துறேன்னு சொன்ன? இருடி இரு இரு இரு. ஏ லட்சு, உனக்காக நான் என்னென்னவோ செஞ்சிருக்கேனடி, ஆனா நான் செத்துட்டேன்னு சொன்னது இந்த அளவுக்கு கூத்தடிச்சு ஆட்டம் போடுறிய படுபாவி சண்டாளி. உன்னைய போய் மணால கூட வச்சு சுத்திக்கிட்டு இருந்தேனடி. ஐயையோ ஐயையோ, உள்ளவளே இப்படி இருக்கா, அடுத்தவ என்ன சொல்லுவான்னு தெரியலையே. அடுத்து எவ்வளவு வர மாதிரி இருக்கு. சின்னப்பொண்ணு எல்லாரும் முன்னாடி மாட்டிக்கிறதுக்குள்ள மூச்சு தம் கட்டி எடுத்துக்கிட்டு இன்னும் எவ என்னென்ன பேசுறான்னு பேசுறதெல்லாம் மொத்தமா கோவத்துல வாங்கிட்டு அப்புறமா வச்சிருக்கான் இவளுக்கு கச்சேரி. தீபாவளி அன்னைக்கு உனக்கு தீபாவளி. வா வா வா, டென் தௌசண்ட் வாழ மாதிரி உன்னைய போட்டு கொளுத்தல என் பேரு சின்ன பொண்ணு கிடையாதுடி.
என்னடி இவ உச்சி வெயில்ல இப்படி சாச்சி கிடக்குறா? மண்டை குளறு எதுவும் பிடிச்சிருக்கா? என்ன அக்கா என்ன வாங்கி இவளுக்கு? அதான் ஒன்றும் தெரியலையே. சின்ன சின்ன என்ன ஆச்சு உனக்கு? இங்கி போன பண்ண மாதிரி வாய பொழந்துகிட்டு கிடக்குற, ஏ ஏந்திரடி. மோனிகா my dear Monica, பேபிமா மோனிகா. இக்க வந்துட்டீங்களா வந்துட்டீங்களா? வாங்க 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 வந்து சின்ன பொண்ணோட நிலவரத்தை பாருங்க. என்னடி ஆச்சு இவளுக்கு? என்னமோ கருவாட்டை காய வச்ச மாதிரி இருந்தா நடு உச்சி வெயில படுத்து கிடக்குறா. அக்கா அவ படுத்து கிடக்கலக்கா, போய் சேர்ந்து விட்டா. நம்ம எல்லாரையும் அழ வச்சுட்டு போய் சேர்ந்து விட்டாக்கா, சேர்ந்து விட்டா. சும்மா உளராத லட்சுமி, உனக்கு ஏதாவது இது மாதிரி சொல்றதுதான் வேலையே. இப்பதான் நல்லா இருந்தா. ஐயோ நான் என்ன பொய்யா சொல்றேன்? நீங்க வேணா வந்து வயித்துல காதை வச்சு கேட்டு பாருங்க, எதுவும் துடிக்குதான்னு. வயித்துல என்ன பிள்ளையா இருக்கு காதை வச்சு கேட்டா சத்தம் கேட்கறதுக்கு? பைத்தியக்காரி. இல்லக்கா, இந்த இதயம் துடிக்குதா இல்லையான்னு வயித்துல தானே வச்சு பாப்பாவ. வவுறு இல்லடி, எதையும் துடிக்கிறது நெஞ்சி. நெஞ்சோ எதுவோ உடம்புல ஒரு அசைவும் கிடையாது. இந்த வீட்டுக்குள்ள உட்காந்து டிவி பார்த்துக்கிட்டு இருந்தேன். ஐயோ எம்மா காப்பாத்துங்க நெஞ்ச வலிக்குதுன்னு ஒரு சத்தம் ஒண்ணு கேட்டுச்சு. சரி உன் வீட்டு டிவில தான் ஓடுதே வசந்தின்னு நான் பாட்டுக்கு பெறாக்கா இந்த பொட்டுக்களை அள்ளி எப்பதான் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன். லட்சுமி வசந்தி ராணின்னு எவ்வளவு கூப்பிட்டாவ. நம்மள யாருடா இவ்வளவு உரிமையா பேரை சொல்லி கூப்பிட்டதுன்னு வெளியே வந்து பார்த்தா நெடுமரம் இப்படி சாஞ்சி கிடக்குறா. ஏக்கா சாஞ்சி கிடக்குறா. அதுவும் நான் கிட்ட வரையில இனிமே என்னைய உசுரோட பார்க்க முடியாது, நான் போறேன்னு சொல்லிட்டு தான் செத்தா. அடி பாவி சின்ன பொண்ணு, உனக்கு இப்படி ஒரு நிலைமையாடி. என்னடி நாங்க குறை வச்சோம் உனக்கு? நாங்க என்ன குறை வச்சோம் உங்ககிட்ட சொல்லிட்டு செத்தானடி. அடியே படுபாவி படுபாவி. இந்தா இந்த கிறிஸ்துமஸ் பொங்க புத்தாண்டு எல்லாம் முடிஞ்ச பிறகு செத்தா என்ன? ஏண்டி சும்மா கிடக்குறவ இந்த நல்ல நாள் கெட்ட நாளெல்லாம் முடிஞ்ச பிறகு இந்த மனுஷ மக்களாம் ஆஞ்சி ஓஞ்சி உக்காந்த பிறகு சாவ வேண்டியதானே? நானும் கிழமையுமா பார்த்து செத்து எங்களை நிம்மதியா இருக்க விடல பத்தியா? நீ இருந்துதான் ஒன்னும் புண்ணியம் இல்லைனா நீ செத்து விடுமா அப்படி எங்க உசுர எடுக்கணும்? என்னக்கா இவ கிறிஸ்துமஸ் அதுவுமா செத்துட்டான். கிறிஸ்துமஸுக்கு பிரியாணி கிண்டி சாப்பிடலாம், புது ட்ரெஸ் போடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருது. இப்படியே ஆசையில மண்ணள்ளி போட்டுட்டலே பாவி. ஏக்கா, சின்ன பொண்ணு சாப்பிட்றதுக்கு முன்னாடி என்கிட்ட ஐம்பதாயிரம் கடன் கேட்டு வாங்கியிருந்தாக்கா. அந்த காசை கூட திருப்பி கொடுக்கலையேக்கா. ஏ யாத்தே, ஐம்பதாயிரமா? அஞ்சு பைசாவுக்கு வழி இல்லை இவளுக்கு, ஐம்பதாயிரம் கடன் கொடுக்குறாளா? இப்போ நான் என்னுடைய பைசாவை யாருக்கிட்ட போய் கேட்பேன்? பேசாம இந்த நான் ஆம்புலன்ஸுக்கு போன் போட்டு வர சொல்லி ஒரு அனாதை பணம் ஒன்று கிடக்கு, அதை எடுத்துக்கிட்டு போய் என்னென்ன தேர்து எல்லாத்தையும் அறுத்து எடுத்துக்கோங்க, ஏதோ எனக்கு அஞ்சா பத்தா கொடுங்கன்னு கேட்டு வாங்க போறேன். முட்டச்சிருக்கு முட்டச்சிருக்கு, கொஞ்சமா உனக்கு அறிவு இருக்கா? நல்லா சொல்லுக்கா. ஆ போய் நம்ம சின்ன பொண்ணு அனாதை பொண்ணுங்கிற பாவண்டி, அவ எ- நம்மளுக்காக எவ்வளவு செஞ்சிருக்கா. என்ன செஞ்சா என்ன செஞ்சா? நமக்கு தொல்லையும் இம்சையும் தான் கொடுத்தா, வேற என்ன செஞ்சா? நல்ல என்ன நல்லது நடந்தது? ஆ? நமக்கு இவ்வளவு தொல்லைதே. இவ தொல்லை முடிஞ்சதுன்னு சந்தோஷப்பட்டதை விட்டுப்புட்டு ரெண்டு பேரும் என்ன மறைக்கிறிய? இவ போய் சேர்ந்தது நல்லதுதாண்டி. அனாதை பொண்ணுன்னு சொன்னா எப்படி நமக்கு அஞ்சு பத்து கொடுப்பாவ? இந்தா இவ நம்ம தங்கச்சி தான், திடீர்னு நெஞ்சு வலி வந்து கோமாவுக்கு போய் செத்துட்டா. அதனால இவ உடம்புல உள்ள இதயம் அது இதுன்னு எல்லாத்தையும் அறுத்து எடுத்துக்கோங்க, உங்களுக்கு ஆளுக்கு அஞ்சு லட்சம் கொடுங்கன்னு கேட்கலாம்.